Decode the world unfiltered. இரண்டு செய்திகளை இன்னைக்கு நம்ம DECODE பகுதியில் பார்க்க இருக்கிறோம். முதல் செய்தி பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் பற்றியது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட கடுமையான எதிர்ப்பை மீறி பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதா ஆஸ்திரேலியா, கனடா நாடுகள்லாம் அறிவித்திருக்கின்றன. ட்ரம்ப்போட அரசு முறை பயணம் முடியும் வரை காத்திருந்து பிரிட்டனும் இப்போ பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அப்படிங்கிற அங்கீகாரத்தை கொடுப்பதா அறிவிச்சிருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். இந்த நாடுகள் மட்டும் இல்லை, இந்த நாடுகளை தொடர்ந்து பிரான்ஸ் மற்றும் போர்ச்சுகலும் பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் அளிக்கும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. காசால அமைதி நிலைநாட்டுவதை உறுதி செய்யும் விதமாக இஸ்ரேலுக்கு நெருக்கடி கொடுக்கிறதுக்காக பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதா ஒரு அறிக்கையின் மூலமாக சொல்லியிருக்காரு ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி ஆல்பனீஸ். இதே கருத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இங்கிலாந்து, கனடா, போர்ச்சுகல் நாடுகள் பாலஸ்தீன மக்களுக்கு ஒருமித்த ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டத்தில் பாலஸ்தீனத்திற்கு தேசிய அங்கீகாரம் வழங்கி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு கூட பிரான்ஸ் தெரிவிச்சிருக்குது. கொஞ்சம் முன்னதாக பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான தீர்மானத்தை பிரான்ஸ் கொண்டு வந்தது. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதற்கு இந்தியா உட்பட 142 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட 10 நாடுகள் தான் எதிராக வாக்களித்தன. தற்போது ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய 193 உறுப்பு நாடுகளில் சுமார் 75% நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையின் 5 நிரந்தர உறுப்பு நாடுகள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சீனா, ரஷ்யா, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிட்டாங்க. ஒரே ஒரு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா மட்டும் இன்னும் அங்கீகரிக்கவில்லை. இந்த 5ல் அமெரிக்கா மட்டும்தான் பாதுகாப்பு சபையில் இருக்கக்கூடிய நிரந்தர உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய 5 பேரில் அமெரிக்கா மட்டும் அதை ஆதரிக்காமல் இருக்குது. பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிற முடிவுக்கு இஸ்ரேல் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்குது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீனம்ங்கிற நாடே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த அங்கீகாரம் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படின்னும் நெத்தன்யாகு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான். அவர் தரப்பிலிருந்து அதை தான் சொல்லுவாங்க. பாலஸ்தீனம் ஏன் இதுவரை தனி நாடாக அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். முதல் உலகப் போரில் ஒட்டோமான் பேரரசு வீழ்ச்சியடைந்த பிறகு பாலஸ்தீனம்ங்கிற பகுதி பிரிட்டனோட கட்டுப்பாட்டுக்கு வருது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். நானும் சுருக்கமாக அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அப்போ அந்த பிரிட்டன் கண்ட்ரோலுக்கு வருது இல்லையா, அந்த டைமில் பால்ஃபோர் டிக்ளரேஷன் அப்படிங்கிற முக்கிய அறிவிப்பை பிரிட்டன் வெளியிடுது. இது பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கான ஒரு தேசிய நாட்டை உருவாக்க வழிவகுக்குது. இந்த அறிவிப்புக்கு பிறகு ஐரோப்பாவிலையும் பிற நாடுகளிலிருந்தும் யூதர்கள் அதிக அளவில் பாலஸ்தீன பகுதிக்கு குடியேற தொடங்குறாங்க. புதிதாக வந்த யூதர்களுக்கும் ஏற்கனவே இருந்த அரேபியர்களுக்கும் இடையில மோதல்கள் அதிகரித்ததுனால பிரிட்டன் இந்த சிக்கலை ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒப்படைக்குது.
ஐநா சபை என்ன பண்ணுதுன்னா, பாலஸ்தீனத்தை யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் தனித்தனி நாடாக பிரிக்க ஒரு திட்டத்தை முன்மொழியுது. இந்த திட்டத்தின்படி 55% நிலம் யூதர்களுக்கும் 44% அரேபியர்களுக்கும் ஒதுக்கப்படுது. ஜெருசலேம் மட்டும் சர்வதேச கட்டுப்பாட்டில் வைக்கப்படும் அப்படின்னு முடிவு செய்யப்படுது. இந்த திட்டத்தை யூதர்கள் ஏற்றுக்கொண்டாங்க, ஆனால் அரேபியர்கள் நிராகரிக்கிறாங்க. 1948ஆம் ஆண்டு பிரிட்டன் தன்னுடைய ஆட்சியை முடித்துக்கொண்டு வெளியேறியது. அப்போது ஐநா என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநாவுடைய திட்டத்தின்படி யூதர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் அப்படின்னு ஒரு புதிய நாட்டை உருவாக்குறாங்க. இதன் விளைவாக அங்கே வாழ்ந்து வந்த சுமார் 7 லட்சம் பாலஸ்தீனிய அரேபியர்கள் அகதிகளாக வெளியேற்றப்படுறாங்க. இதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய முதல் அம்சமாக இருக்குது. 1948 இஸ்ரேல் உருவான உடனேயே அதை அங்கீகரிக்காத அரபு நாடுகள் இஸ்ரேல் மீது போர் தொடுக்கிறாங்க. இதில் இஸ்ரேல் வெற்றி பெற்று தனக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை விட அதிக பகுதிகளை கைப்பற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் 1967ஆம் ஆண்டு நடந்த 6 நாள் போரில் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, எஞ்சியிருந்த பாலஸ்தீன பகுதிகளான மேற்கு கரை, அது மட்டும் இல்லாமல் காசாவை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் தான் இன்று பாலஸ்தீனியர்களுடைய பகுதிகளாக கருதப்படுகின்றன. அன்னையிலேருந்து இந்த ஆக்கிரமிப்பு நடக்கிற அந்த நாள்லேருந்து தொடங்கி பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்குது. தனி பாலஸ்தீன நாடு உருவாக்கப்பட்டால் அது தங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய ஸ்டேட்மெண்ட். இஸ்ரேல் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் பகுதிகளில் அதிக அளவில் யூத குடியேற்றங்களை அமைச்சிருக்குது. இது தனி பாலஸ்தீன நாடு உருவாவதை புவியியல் ரீதியாக மிகவும் கடினமாக்குவதற்கான ஒரு திட்டமிட்ட நகர்வு. இதனை புவியியல் துண்டாடல், அதாவது ஜியாகிரபிக்கல் ஃப்ராக்மெண்டேஷன் அப்படின்னு அழைக்கிறாங்க. யூத குடியேற்றங்கள் மூலமாக பாலஸ்தீனிய பகுதிகளை சிறிய பிரிக்கப்பட்ட நிலத்துண்டுகளாக மாற்றி புவியியல் தொடர்ச்சியை முற்றிலுமாக துண்டித்து தனித்தனி நிலப்பரப்புகளை உருவாக்குது இஸ்ரேல். இது ஒரு சுதந்திரமான ஒற்றை நாட்டை உருவாக்குவதை சாத்தியமற்றதாக மாற்றுது. இஸ்ரேலிய குடியேற்றங்கள் இந்த பகுதிகளில் மக்கள் தொகையில் அமைப்பை மாற்றுகின்றன. இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கிறது தான். இப்போ நம்ம அருகில் இருக்கக்கூடிய இலங்கையில் பார்க்குறோம் இல்லையா, ஈழப்போர் முடிந்த பிறகு என்ன செஞ்சாங்கன்னா சிங்களர்களை பெருமளவுக்கு தமிழர் பகுதிகளை குடியேற்றம் செய்தாங்க. ஏன்னா தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் ஈழமாக வேண்டும்ங்கிறதான் கோரிக்கை. அதுக்கான போர் நடந்துச்சு. அதில் வந்து இறுதி போரில் மிகப்பெரிய அளவுக்கு துயரங்களை தமிழ் மக்கள் சந்தித்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கான அங்கே வந்து ஒரு சிறுபான்மை மக்களாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கிட்டத்தட்ட இப்படி தான் அங்கே நடந்திருக்குது. இதுக்கு முன்னதாகவே அங்கே நடந்ததுன்னு சொல்லலாம். பாலஸ்தீனியர்களுடைய பகுதியில் இஸ்ரேலிய யூதர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது தனி பாலஸ்தீன நாட்டின் உள்நாட்டு நிர்வாகத்தையும் இறையாண்மையையும் கேள்விக்குறியாக்கக்கூடியதாக மாறுது. ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை ஒரு முழு உறுப்பினர் நாடாக அங்கீகரிக்கணும் அப்படின்னா பாதுகாப்பு சபையில் 5 நிரந்தர உறுப்பினர் நாடுகளாக இருக்கக்கூடிய America, Russia, China, France, Britain இருக்கு இல்லையா, இவங்க 5 பேரும் ஒப்புதல் அளிக்கணும். இதில் அமெரிக்கா தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு எதிராக தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காமலே இருக்குது. அமெரிக்கா உட்பட பல நாடுகள் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான நேரடி பேச்சுவார்த்தையின் மூலமாக மட்டுமே இரு நாடுகள் தீர்வு சாத்தியமாகும் அப்படின்னு வாதிட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்பாகவே அங்கீகாரம் வழங்கிவிட்டால் பேச்சுவார்த்தை சீர்குலையும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. இதுவும் சால்ஜாப்பு தான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக இருக்காங்கன்றது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று தான். பாலஸ்தீனம் தற்போது ஒரே நிர்வாகத்தின் கீழ் இல்லை. காசா பகுதி ஹமாஸ் இயக்கத்தின் கட்டுப்பாட்டிலையும், மேற்கு கரை பகுதி ஃபதா கட்சி தலைமையிலான பாலஸ்தீனிய தேசிய ஆணையத்தின் கட்டுப்பாட்டிலும் இருக்கின்றன. மஹமூத் அப்பாஸ் இந்த அரசின் தலைவராக இருக்கிறாரு. இவர் 2005ஆம் ஆண்டு முதல் இந்த பதவியில் நீடிக்கிறார். இங்கே கடைசியாக 2006ஆம் ஆண்டு தான் தேர்தல் நடைபெற்றது. 36 வயதுக்கு கீழே உள்ள எந்த பாலஸ்தீனரும் தேர்தலை சந்தித்ததே இல்லைங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்கால துயரம். இந்த நிர்வாக வேறுபாடு ஒற்றை அரசை அமைப்பதில் பெரும் சவாலாக இருக்குங்கிறது ஒரு பக்கம். தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டால் என்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்படும் போது சர்வதேச சட்டத்தின் கீழ் முழுமையான உரிமைகளை பெறக்கூடிய ஒரு நிலை ஏறும். இது வேறு எந்த நாடும் ஆக்கிரமிக்காமல் இருக்க சட்ட பாதுகாப்பை அளிக்கக்கூடியதாக மாறும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது போர் தொடுத்துச்சுன்னா சர்வதேச சட்டத்தின் கீழ் குற்றமாக அது பார்க்கப்படும். தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டுச்சுன்னா பாலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற சர்வதேச அமைப்புகளில் முழு உறுப்பினர்களாக சேர முடியும். ஆனால் தற்போதைய நிலையில் பாலஸ்தீனம் ஒரு பார்வையாளர் நாடாக மட்டும்தான் இருக்குது. இப்போ ஐநாவில் உறுப்பினராவது உலக அளவில் பாலஸ்தீனத்தினுடைய குரலை வலுப்படுத்தக்கூடியதாக அமையும். உலக விவகாரங்களில் வாக்களிக்கக்கூடிய உரிமையையும் பாலஸ்தீனம் பெறக்கூடும். உலக சுகாதார நிறுவனம், யுனெஸ்கோ, IMF போன்ற சர்வதேச அமைப்புகளையும் இணைய முடியும் ஒரு நாடாக அறிவிக்கப்பட்டுச்சுன்னா. பிற நாடுகளோட வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இதெல்லாம் அடிப்படையில் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டதுன்னா பாலஸ்தீனமாக உருவானால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு. அப்போ இது மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுன்னா பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் வாய்ப்பு ஏற்படும். பிற நாடுகளின் தூதரகங்களை அமைக்கவும் தூதர்களை நியமிக்கவும் வாய்ப்பு ஏற்படும். இரு நாடுகள் தீர்வு அப்படிங்கிற இலக்கை அடைவதற்கு இது ஒரு முக்கியமான படியாக இருக்கும். சரி, தனி நாடு சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பலரும் எழுப்பக்கூடியதாக மாறி இருக்குது. பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பது அப்படிங்கிறது சிக்கலான ஒரு நடைமுறை தான். பாலஸ்தீன அரசு ஐக்கிய நாடுகள் சபையின் முழு உறுப்பினர் ஆகிறதுக்கு முதல்ல விண்ணப்பிக்கணும். இந்த விண்ணப்பம் முதல்ல ஐநா பாதுகாப்பு குழுவின் பரிசீலனைக்கு வரும். இந்த குழுவில் இருக்கக்கூடிய 15 நிரந்தரமில்லாத உறுப்பினர்களில் 9 உறுப்பினர்களுடைய ஆதரவு வேண்டும். அது மட்டும் இல்லாமல் America, Russia, China, France, Britain இந்த நாடுகள் தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தாமல் இருக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. அதனால் பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்படாமலே இருக்குது. இப்போ இதுதான் மிகவும் சவாலான கட்டம். ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு நகர்வையும் அமெரிக்கா அனுமதிக்கிறது இல்லை. பாதுகாப்பு குழுவில் ஒப்புதல் கிடைத்த பிறகு தான் இந்த விண்ணப்பம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொது சபைக்கு அனுப்பப்படும். இங்கே 193 உறுப்பினர்களில் 3ல் 2 பங்கு நாடுகள் ஆதரவு தெரிவித்தால் பாலஸ்தீனம் ஐநாவுடைய முழு உறுப்பினர் நாடாக அங்கீகரிக்கப்படும். ஆனால் இப்போவே கிட்டத்தட்ட 75% நாடுகளுடைய அங்கீகாரம் இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா வீட்டோ பவர் மூலமாக பாதுகாப்பு கவுன்சிலேயே இந்த தீர்மானத்தை கேன்சல் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நகர விடுறதில்லை. இப்போது பாலஸ்தீனம் ஐநாவில் ஒரு உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடு, அதாவது நான் மெம்பர் அப்சர்வர் ஸ்டேட் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை மட்டும்தான் பெற்றிருக்குது. இந்த நிலை காரணமாக என்ன நடக்குதுன்னா, ஐநா தீர்மானங்களில் பாலஸ்தீனத்திற்கு வாக்களிக்கக்கூடிய உரிமைங்கிறது இல்லை. அமெரிக்க அதிபர் என்ன முடிவெடுக்கிறார் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைய நிலையில் அமெரிக்காவை தவிர்த்து பெரும்பாலான நாடுகள், பிரிட்டனோ ஆஸ்திரேலியாவோ கனடாவோ இன்னைக்கு பாலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக அழுத்தமாக குரல் கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. இரண்டாவதாக நாம் விசா பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். DECODE பகுதியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் H1B visa கட்டணத்தை 88 லட்சமாக உயர்த்தி இருந்ததை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இந்த நிலைமையில் என்ன செய்கிறாங்கன்னா, சீனா ஒரு நகர்வை முன்னெடுக்கிறாங்க. புதுசாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, K விசா அப்படின்னு ஒன்று அறிமுகம் செய்து ஸ்மார்ட் இளைஞர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது. H1B விசாங்கிறது அறிவியல், தொழில்நுட்பம், என்ஜினியரிங், கணிதம் உள்ளிட்ட துறைகளில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு, வெளிநாட்டினருக்கு அமெரிக்கா வழங்கக்கூடிய ஒரு விசா, அமெரிக்க நிறுவனங்களை பணியாற்றுவதற்கான ஒரு பணியாளர்களுக்கான, வெளிநாட்டு மற்ற நாட்டு பணியாளர்களுக்கான ஒரு விசா. பிற நாட்டு திறமையாளர்களை அமெரிக்காவின் வளர்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள்றதுக்காக 1990ஆம் ஆண்டில் இந்த விசா அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த விசாவினை தீவிர வலதுசாரிகள் தொடக்கத்திலிருந்தே எதிர்த்து வர்றாங்கிறது தான் இங்கே அடிப்படை பார்க்க வேண்டிய அம்சம். அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பை பறிக்கவே இந்த விசா அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். ஒவ்வொரு தேர்தலையும் டொனால்ட் ட்ரம்ப் இதை சொல்லிக்கிட்டே இருப்பார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேலை அமெரிக்கர்களுக்கே அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பார். ஆனால் அமெரிக்காவுடைய முன்னேற்றத்தில் அமெரிக்காங்கிற தேசமே எல்லா நாடுகளுடைய உழைப்பும் மனித வளமும் சேர்ந்து தான் உருவானது. ஆனாலும் இப்போ இந்த வாதத்திற்கு இன்னும் வலு சேர்க்கிற வகையில் தான் H1B விசாவுடைய அந்த கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியிருக்கிறாரு ட்ரம்ப். தாராளமயம், தனியார்மயம், உலகமயமாக்கல் ஆகியவற்றுடைய நேர்மறை தாக்கங்கள் உச்சத்தில் இருந்தபோது வெளிநாட்டினருக்கு அமெரிக்கா சொர்க்க பூமியாக இருந்துச்சு. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக, குறிப்பாக கோவிட் தொற்றுக்கு முன்பாக பல நாடுகளில் மண்ணின் மக்களுக்கு வேலை அப்படிங்கிற குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. இந்த முழக்கத்தை முன் வச்சு தான் அமெரிக்காவில் மீண்டும் ஆட்சியப்படுத்தார் ட்ரம்ப். நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் இல்லையா, இப்படியான சூழலில் தான் H1B visa கட்டணத்தை $1 லட்சம் உயர்த்தி செக் வச்சிருக்கிறாரு ட்ரம்ப். பல நாட்டினர் இதனால் பாதிக்கப்பட்டாலும் இந்த கட்டண உயர்வால் அதிகம் பாதிக்கப்பட போது இந்தியர்கள் தான். H1B visa கட்டணத்தை ஆண்டுதோறும் செலுத்த தேவையில்லைன்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒரு முறை செலுத்த வேண்டியிருக்கும். ஏற்கனவே H1B visa பெற்றவர்கள் புதிய கட்டணத்தை செலுத்த தேவையில்லை அப்படின்னு அமெரிக்க அரசு விளக்கம் கொடுத்துருக்குது. ஆனால் அவங்களே ரெனுவல் பண்ணால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான விரிவான விளக்கங்கள் இனிமேல் தான் வரும். இந்த கட்டண விதிகள் குறித்து முதல் நாளில் தெளிவான விளக்கம்னு கொடுக்கப்படலை. இதனால் அமெரிக்காவுடைய மெட்டா, மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட நிறுவனங்கள் தாய்நாட்டுக்கு சென்றக்கூடிய வெளிநாட்டு ஊழியர்களை உடனடியாக அமெரிக்காவுக்கு திரும்புங்க அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. ஆனால் வெளிநாட்டு ஊழியர்கள் தாய்நாட்டுக்கு சென்றுவிட்டு மீண்டும் அமெரிக்கா திரும்பினாலும் கட்டண உயர்வை செலுத்த அவசியம் இல்லை அப்படின்னு இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் ஒரு தெளிவை கொடுத்துருக்குறாங்க. புதிதாக H1B visa கேட்டு விண்ணப்பம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் கட்டண உயர்வு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் தான் சீனா ஒரு நகர்வை முன்னெடுக்குது. K விசான்னு ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க. சீனாவில் பொதுவாக 12 விதமான சாதாரண விசாக்கள், ஆர்டினரி விசாஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த விசாக்கள் பெரும்பாலும் லத்தீன் எழுத்துக்களால் குறிக்கப்படுகின்றன. வெளிநாட்டவர் வருகையின் நோக்கத்தை பொறுத்து இந்த விசாக்கள் வழங்கப்படும். எல் விசா அப்படின்னு ஒரு விசா இருக்குது. அது சுற்றுலா அல்லது தனிப்பட்ட பயணங்களுக்காக சீனாவுக்கு செல்பவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய விசா.
எம் விசான்னு ஒன்று வச்சுருக்காங்க. வணிக நடவடிக்கைகளுக்காக வர்த்தக கூட்டங்கள், கண்காட்சிகள் இப்படிலாம் பங்கேற்பதற்கான ஒரு விசா தான். சீனாவுக்கு போகணுன்னா இந்த எம் விசா வாங்கணும். அதுக்கப்புறம் எஃப் விசா அப்படின்னு ஒன்று இருக்குது. இது கலாச்சார பரிமாற்றங்கள், தொழில்நுட்ப ஆய்வுகள், கல்வி பயணங்கள், அது மாதிரி குறுகிய கால பயிற்சி வகுப்புகளுக்காக செல்பவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய ஒன்று. ஜெட் விசான்னு ஒன்று இருக்குது. அது சீனாவில் பணியாற்ற விரும்பக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய விசா. எக்ஸ் விசான்னு ஒன்று இருக்குது. இது மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய விசா. சீன கல்வி நிறுவனங்களில் படிக்க விரும்பக்கூடியவர்கள் இந்த விசா வழங்கப்படுது. இதில் X1, X2 அப்படின்னு ரெண்டு துணை வகைகளும் இருக்குது. இந்தியாவிலேருந்து, அதாவது கோவிட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மருத்துவ கல்விக்காக பலரும் சீனாவுக்கு போகக்கூடியதெல்லாம் பார்த்தோம். அப்படி மாணவர்களுக்கு எக்ஸ் விசா கொடுக்கப்படும். டி விசான்னு ஒன்று இருக்குது. அது நிரந்தர குடியுரிமை விசா. சீனாவில் நிரந்தரமாக வசிக்க விரும்புபவர்களுக்கு இந்த விசா அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இந்த விசாவை பெறுவது அவ்வளவு எளிதிலால ரொம்ப கடினமான ஒன்று தான். இது தவிர எஸ், கியூ, ஜே, சி அப்படின்னு பல வகையான விசாக்களை வைத்திருக்கிறது சீனா. இவ்வளவு விசாக்கள் இருக்கும்போது தான் அமெரிக்காவுடைய H1B விசாவுக்கு போட்டியாக K விசா அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கு சீனா. இந்த விசாவை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் படிக்கும் இளைஞர்களுக்கான விசாவாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஸ்டெம் பட்டதாரிகள் இந்த விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். இவர்கள் குறைந்தபட்சம் இந்த துறைகளில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஸ்டெம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சயின்ஸு, டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ் அப்படி இருக்கக்கூடியவங்களாம் அதில் பயன்பெற முடியும். இந்த விசா பெறுவதற்கு சீன நிறுவனங்கள் தான் விண்ணப்பதாரருக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. பணிக்கு செல்ல விரும்புபவர்களே கே விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்களுடைய வயது, கல்வி, பணி அனுபவம் இந்த அடிப்படையில் அவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தற்போது இருக்கக்கூடிய 12 சாதாரண விசாக்களோட ஒப்பிடுகையில் கே விசா வைத்திருப்போருக்கு செல்லுபடியாகும் காலம் மற்றும் தங்கும் காலம் ஆகியவற்றில் கூடுதலான வசதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்போ கே விசா வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வி, கலாச்சாரம், அறிவியல், அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஈடுபடுவதோடு இது தொடர்புடைய தொழில் திட்டங்கள் மற்றும் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான அனுமதி இருக்கும். இந்த கே விசா மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய இளம் மற்றும் திறமையான நிபுணர்களை குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து சீனாவுக்கு ஈர்க்கக்கூடியதான் இதனுடைய திட்டம். இது சீனாவுடைய அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவு துறைகளுக்கு ஊக்கத்தை அளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெளிநாட்டு வல்லுநர்கள் தங்களுடைய புதுமையான சிந்தனைகளையும் அனுபவங்களையும் சீனாவுக்கு கொண்டு வருவார்கள் அப்படின்னு சீனா நம்புது. இது புதிய நிறுவனங்களை உருவாக்கவும் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்தவும் அது மூலமாக சீனாவுடைய பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவும் அப்படின்னு சீனா நம்புகிறாங்க. அதுக்கு தான் இந்த கே விசாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டு திறமையாளர்களை ஈர்ப்பதன் மூலமாக சீனா தனது சாஃப்ட் பவரை அதிகரித்துக் கொள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உலக அளவில் ஒத்துழைப்பு மற்றும் பரிமாற்றங்களை மேம்படுத்த இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னும் சீனா பார்க்குது. அமெரிக்காவின் கடுமையான குடியேற்ற கொள்கைகள் மற்றும் H1B visa மீதான கட்டுப்பாடுகள் காரணமாக திறமையானவர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேறி வேறு இடங்களுக்கு செல்ல நேரிடும். இந்த சூழலில் கே விசா ஒரு கவர்ச்சிகரமான மாற்று வழியை வழங்கும் அப்படின்னு சீனா பார்க்குறாங்க. கே விசா மூலமாக சீனா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் வலுப்பெற்றுச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய போட்டியாளராக உருவெடுக்கும். எதிர்காலத்தில் அமெரிக்கா தொழில்நுட்பத்துறையில் தன்னுடைய ஆதிக்கத்தை இழக்க நேரிடும். சர்வதேச திறமையாளர்களை ஈர்க்க சீனா ஒரு புதிய மற்றும் வலுவான போட்டியாளர்களாக உருவெடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. இது இந்திய வல்லுநர்கள் உட்பட உலகளாவிய திறமையாளர்களுக்கு அதிக வாய்ப்புகளை அளிக்கக்கூடியதாக மாறும்.
திறமையாளர்களை ஈர்ப்பதற்கான இந்த போட்டிங்கிறது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் போட்டியின் ஒரு புதிய பரிணாமத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இது எதிர்காலத்தில் இரண்டு நாடுகளின் தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார பலத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் இந்திய தரப்புலேருந்து நாம் பார்க்குறது என்னென்னா, இப்போ ஒரு நெருக்கடி இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்லாம் சொல்கிறாங்க, சாஃப்ட்வேர் ஜெயன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவுடைய இந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது இந்திய இளைஞர்களுக்கு ஒரு குறுகிய கால நெருக்கடியாக இருந்தாலும் நீண்ட காலத்தில் இந்தியா நம்முடைய சிறந்த திறமையாளர்களை இந்தியாவிலேயே பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக நம்முடைய மனித வளத்தை நாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான கட்டமைப்பை உருவாக்குவதும் அவர்களுக்கான ஒரு நல்ல வேலைவாய்ப்பை உருவாக்குவதும் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதும் அதில் சேர்த்தே பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ தொழில்நுட்பத்துறையில் நாம் ஏற்கனவே சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய மனித மூளை தான் இன்றைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களில் வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறோம் நாம். அப்போ அந்த மூளையை, அந்த திறனை பயன்படுத்தக்கூடிய இடத்துல நாமும் அதிக அளவிலான போட்டியில் இறங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இந்திய தொழில்துறையில் குறிப்பாக சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்குது அப்படிங்கிறதையும் கவனிக்க மறுக்க தேவையில்லை. அதுவும் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.